அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது storytimewithsrikanth. இன்னைக்கு நம்ம எல்லாமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்திய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை கொண்ட இந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலை ஏழு கட்டங்களா செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமா பத்தொன்பதாம் தேதி இந்த தேர்தல் நடைபெற இருக்கு. தமிழ்நாட்டுக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமா தேர்தல் நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்றத இந்திய தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா முதற்கட்ட தேர்தலையே நூத்தி ரெண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. தேர்தலில் பதிவாக்கும் வாக்குகள் எல்லாமே ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் எல்லாமே அன்றே வெளியிடப்படும் அப்படிங்கிறதையும் இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இந்த காணொலி எதுக்கு அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவிச்ச உடனேயே தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமலுக்கு வந்துடும் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா முதல் கட்ட வாக்காளர்களுக்கோ இப்போ புதிதாக பதினெட்டு வயது நிரம்பிய நபர்களுக்கோ இந்த மாதிரி ஒரு தேர்தல் நடத்தை விதி mcc அப்படின்னு சொல்லுவாங்க, model code of conduct அப்படின்வாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவு. அதனால இந்த தேர்தல் நடத்தை விதியில என்னெல்லாம் சொல்றாங்க, ஏன் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் நாள் அறிவிச்சதுக்கு அப்புறமா எந்த ஒரு மத்திய மாநில அரசும் எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறத இந்த காணொலியில முழுமையா உங்களுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிற வரைக்கும் மத்திய அரசோ மாநில அரசோ எது வேணா பண்ணிக்கலாம், என்ன திட்டம் வேணா பண்ணலாம், அடிக்கல் நாட்டலாம், எது வேணா அரசு சார்பா பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்கன்னா அதற்கு பிறகு எந்த ஒரு முடிவையும் மத்திய மாநில அரசு தாமாக எடுக்கவே முடியாது. எதுவாக இருந்தாலும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அனுமதி பெற்ற பிறகுதான் இவங்களால அறிவிக்க முடியும். அப்போ தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுனால மத்திய மாநில அரசுடைய செயல்பாடுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. என்னெல்லாம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதியில சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மாநில தலைமைச் செயலாளருக்கும் தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி அனுப்பி வச்சிருப்பாங்க. அந்த நடத்தை விதியில என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்ப்போம். ஆட்சியில் இருக்கும் கட்சிகள் வாக்காளர்களை கவரும் வகையில் புதிய திட்டங்கள், நிதி உதவிகளை அறிவிப்பது, எந்த விதமான வாக்குறுதிகளையும் அளிப்பது மற்றும் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதை முழுமையா தடை பண்ணியிருக்காங்க. இந்த கட்டுப்பாடு புதிய திட்டங்களுக்கு மட்டும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கும் திட்டங்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது நாள் வரைக்கும் ஆளுங்கட்சி மத்திய அரசோ மாநில அரசோ எந்த விதமான அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கலாம். ஆனா இதற்கப்புறம் அவங்க வாக்காளர்களை கவரும் வகையில எந்த ஒரு திட்டத்தையும் அறிவிக்கவே முடியாது. ஒரு முதலமைச்சரோ ஒரு பிரதமரோ இப்போ எங்கேயாவது போய் ஏதோ ஒரு திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இனிமே அவங்களால அதை செய்யவே முடியாது. இந்த நடவடிக்கை எல்லாத்துக்குமே இந்திய தேர்தல் ஆணையம் இப்போ தடை விதிச்சிருக்கு.
அதே மாதிரி தேசிய, மண்டல மற்றும் மாநில அளவில் நடைபெறும் எந்த ஒரு திட்டத்தையும் அரசு அதிகாரி தான் பண்ணணுமே தவிர அரசியல் கட்சிக்காரங்களை எங்கேயுமே அவர் சேர்க்கவே முடியாது. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முதலமைச்சர் போறாருன்னா கூடவே கலெக்டர் போவார், ஒரு எம்எல்ஏ போவாங்க, எம்பி போவாங்க, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அரசு அதிகாரிகள் ஆளுங்கட்சியினரை கூடவே வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ கலெக்டர் இருக்காரு, அவரு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் குத்து விளக்கு ஏற்றி வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு அந்த தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏவையோ எம்பியோ அழைச்சிட்டு போக முடியாது. அவங்க தனியாக தான் போய் அந்த ஃபங்க்ஷனை செய்யணும். அதே மாதிரி அதிகாரிகள் யாரும் ஆளுங்கட்சிக்கு சாதகமான அறிவிப்புகளை வெளியிடாமையும் இருக்கணும் அப்படிங்கிறத இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு செஞ்சிருந்தாலும் சரி, அல்லது கவர்னர் உரையிலோ பட்ஜெட் அறிவிக்கையிலோ அந்த திட்டம் இடம்பெற்றிருந்தாலும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பு அந்த திட்டங்களை தொடங்கி வைக்கவோ அறிவிக்கவோ கூடாது. அது வாக்காளர்களை கவரும் நடவடிக்கையாக அமைந்து தேர்தல் நடத்தை விதிகளை மீறும் குற்றமாகும் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே அறிவிச்சிட்டேன், போன மாசமே சொல்லிட்டேன், அதனால இந்த மாசம் நான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்னு எந்த ஒரு அரசியல் கட்சி எது செஞ்சாலும் அது குற்ற செயல் அப்படிங்கிறத தேர்தல் அதிகாரி சொல்றாங்க. அரசின் திட்டங்களுக்கு புதிதாக நிதி ஒதுக்கவோ அனுமதி அளிக்கவோ கூடாது. அமலில் இருக்கும் மக்கள் நலத்திட்டங்கள் என்றாலும் கூட அவற்றை அமைச்சர்கள் ஆய்வு செய்யவோ செயல்படுத்தவோ கூடாது. ஏதோ ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க, அது மக்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்ப தமிழக அரசு மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்கன்னு வைங்களேன், அந்த திட்டத்தை இந்த தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களால செயல்படுத்த முடியாது. எந்த ஒரு அமைச்சரும் அந்த திட்டம் செயல்படுதா இல்லையான்றத ஆய்வு செய்யவும் கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. மக்கள் நலத்திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கவோ அல்லது திட்ட பணிகளுக்கான ஒப்பந்தங்களை அளிப்பது என்றாலுமே தேர்தல் கமிஷனின் அனுமதி இல்லாமல் மேற்கொள்ளக்கூடாது. எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் மேற்கொள்ளும் தொகுதி மேம்பாட்டு பணிகளுக்கும் இது அடங்கும் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஏன்னா எலெக்ஷன் நேரத்துல தான் அந்தந்த தொகுதி மக்களை ஓடோடி வந்து பார்ப்பாங்க. இந்த எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல அவங்க நம்ம நினைச்ச மாதிரி அறிவிப்பு விட்டு வாக்காளர்களை நம்ம பக்கம் இழுத்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்க முடியாது. அது எல்லாத்துக்குமே இந்திய தேர்தல் ஆணையம் இந்த மாரல் கோட் ஆஃப் கண்டக்ட் விதியின்படி தடை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிளேஸ்மெண்ட் பணி ஆணை இருக்கும் இல்லையா, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வருவதற்கு முன்பு பணிக்கான ஆணை வழங்கப்பட்டிருந்தாலும் பணி தொடங்கி இருக்காத நிலையில் புதிதாக அந்த பணியை தொடங்கக்கூடாது. ஏற்கனவே பணி தொடங்கப்பட்டிருந்தால் அதை தொடர்ந்து நடத்தலாம்.
பணி முடிந்ததும் அதிகாரிகள் திருப்தி அடைந்தால் அதற்கான பணத்தை விடுவிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. வறட்சி, வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர் தொடர்பான அவசர கால நிவாரணம் வழங்கும் திட்டங்கள், வயது முதிர்ந்தோருக்கான திட்டங்கள் தேர்தல் ஆணையம் மறுப்பு கூறாது. ஆனால் இதற்கு முன் அனுமதியை தேர்தல் கமிஷன்கிட்டேருந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. முதியோருக்கான பென்ஷன்லாம் வந்துட்டு இருக்கும், ஆனா அதெல்லாம் தேர்தல் ஆணையம் ஸ்டாப் பண்ணாது. ஆனா இந்த குறிப்பிட்ட காலங்கள்ல முதியோர்களுக்கு இந்த மாதிரி பென்ஷன் தரப்போறோம் அப்படிங்கிறத முன்னமே தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இவங்க வந்து அறிவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படியே இந்த மாதிரி திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அதை கவனத்தை ஈர்க்கும் விழாக்கள் மூலம் ஆட்சியில் உள்ள கட்சிகள் வழங்கக்கூடாது, இது மற்ற கட்சிகளை பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ இந்த முதியோருக்கான பென்ஷனை தேர்தல் கமிஷன் அனுமதிக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தை வச்சுட்டு சில நேரம் என்ன வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு பாட்டி இவங்களெல்லாம் கூட்டின்னு போய் முதியோர்கள் எல்லாம் ஸ்டேஜ் ஏற்றி அவங்களுக்கான பென்ஷனை வந்து ஒரு கவரில் போட்டு மேடையில் வச்சு கொடுக்கலாம் அப்படின்ற திட்டத்தை ஆளுங்கட்சி செஞ்சிடலாம், செய்யாமலும் போகலாம். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. இருக்கிற திட்டங்களை வெளிப்படையாக தெரியாமல் சைலண்ட்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் போடுறாங்கன்னா அந்த ப்ராசஸை மட்டும் பண்ணணும். மற்ற கட்சிகளை பாதிக்கும் வகையில் அதை விளம்பரப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த அரசு திட்டங்களில் கிடைச்ச நிதி உதவி மூலியமா நிறைய தண்ணீர் லாரி, ஆம்புலன்ஸ் இதெல்லாம் ஓடும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு தண்ணீர் லாரி இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் இருக்கட்டும், யார் பணம் கொடுத்தாங்களோ, எம்பி பணம் கொடுத்துருப்பாரு, இல்லை எம்எல்ஏ வந்து அவருடைய தொகுதி மேம்பாட்டு வளர்ச்சிக்காக அந்த பணத்தை கொடுத்துருப்பாரு. அதனால அவரோட பேரை வந்து பெருசாக போட்டிருப்பாங்க. ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறத விட எம்எல்ஏவோட பேரை பெருசாக போட்டிருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் இனிமேல் செய்யக்கூடாது. அப்படி அந்த ஆம்புலன்ஸ்லேயோ எதையோ ஒட்டி இருந்தாலும் தண்ணீர் லாரியில் இருந்தாலும் அதை முழுவதும் நீக்கிடணும் அல்லது மூடப்பட்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்றாங்க. பிரதமர் முதலமைச்சர் நிவாரண நிதியை நேரடியாக பயனாளிகளுக்கு தேர்தல் கமிஷனின் அனுமதி பெறாமல் வழங்கலாம். அரசு வாகனங்களை தேர்தல் பணிக்கு பயன்படுத்தக்கூடாது. வீட்டில் இருந்து அலுவலகம் செல்வதற்கு மட்டுமே அமைச்சர்கள் அரசு வாகனங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே அந்த ஓப்பன் வேனு, டாடா வேனு இந்த மாதிரி இதில் தான் வருவாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விதி போட்டிருக்காங்க, அரசுக்கு சொந்தமான வாகனங்களை இப்போ பிரச்சாரத்துக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத இந்த தேர்தல் நடத்தை விதி சொல்றது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அதிகாரிகளை தனியாகவோ அல்லது குழுவாகவோ அழைத்து முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் காணொலி காட்சி மூலம் பேசக்கூடாது. மிகவும் அவசர நிலை என்றால் தலைமை தேர்தல் அதிகாரியை அணுகி அனுமதி பெற்ற பிறகே பேச வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. நேர்ல மட்டும் இல்ல, இனிமே காணொலி காட்சியில கூட கூட்டமா சேர்ந்து பேசக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வருடம் இந்திய தேர்தல் ஆணையம் இணைச்சிருக்காங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியோ வேட்பாளரோ ஜாதி, மதம், இனம், மொழி தொடர்பான வேற்றுமைகளை பேசி மக்களிடையே கசப்பு உணர்வையும் சலசலப்பையும் ஏற்படுத்தாம பாத்துக்கணும். அரசியல் கட்சிகள் ஒன்றை ஒன்று குற்றம் சாட்டுவது, அவற்றின் கொள்கைகள், திட்டங்கள், பழைய சம்பவங்கள், பணிகள் பற்றியதாக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர ஒருவரது பொது வாழ்க்கைக்கு சம்பந்தப்படாத தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இப்ப மேடையிலெல்லாம் காரசாரமா விவாதம் நடக்க போகுது இல்லையா, அடுத்த அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் நடக்கும். அந்த மாதிரி நேரத்துல ஜாதி, மதம், இனம் பற்றி பேசாம கொள்கை கோட்பாடுகளை வச்சு விவாதிக்கலாம். அந்த அரசியல் கட்சி நீங்க என்ன பண்ணீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க என்ன பண்ணுவோம், அதெல்லாம் வந்து விவாதிக்கலாமே தவிர தனிப்பட்டு ஒருத்தரை தாக்கி பேசுறத வந்து தேர்தல் ஆணையம் தடை செய்யறாங்க. தனிப்பட்ட ஒருத்தரோட சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் மேடைகள்ல பேசுறத அனுமதி மறுக்கிறாங்க. ஒரு வேட்பாளர் தன்னை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளரின் குடும்பத்திற்கு எந்த தொந்தரவும் அளிக்கக்கூடாது. அவரது வீட்டு முன்பு பிரச்சார கூட்டம் என்ற பெயரில் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தக்கூடாது. போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. இந்த பாயிண்ட் சொல்லும்போதே உங்களுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ரெண்டு வேட்பாளர் இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிக்காது. இவங்க போய் அவங்க வீட்டு பக்கம் பிரச்சனையை வலிப்பான், இவங்க இவங்க வீட்டு பக்கம் போய் பிரச்சனை பண்ணுவான். குடும்பத்துக்குள்ள தகராறா இருக்கும். சில நேரத்துல ஒரே வீட்டுல அண்ணன் தம்பி வேற வேற கட்சியில இணைஞ்சிருப்பாங்க. இதனால குடும்பத்துக்குள்ளேயே அவங்க வந்து திட்டிப்பாங்க, மேடைகள்லாம் வச்சு பேசிப்பாங்க காரசாரமா. இந்த மாதிரியான அணுகுமுறையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் mcc சொல்லியிருக்காங்க. ஓட்டுக்காக ஜாதி மத உணர்வை தூண்டக்கூடாது. மசூதிகள், தேவாலயங்கள், கோயில்கள் மற்றும் பிற வழிபாட்டு தலங்கள் எதுவும் தேர்தல் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தக்கூடாது. ஓட்டுக்காக வாக்காளர்களுக்கு மது, பணம், பரிசு பொருள் கொடுக்கக்கூடாது. ஓட்டு போட வாக்காளர்களை மிரட்டக்கூடாது. இந்த மேல இருக்க பாயிண்ட்டை சொல்லும்போது நீங்க நினைச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு தேர்தலில் யாராவது இதை கடைபிடிச்சிருக்காங்களா? மது இல்லாம தேர்தலா, பணம் இல்லாம தேர்தலா, இல்ல பரிசு பொருள் இல்லாம தேர்தலா? ஓட்டுக்கு பணம் வாங்கி தான் ஓட்டு போடுற சூழல் இன்னைக்கு இருக்கு. ஆனா இது ஏதோ மரபுக்காக சேர்க்கப்பட்ட ஒரு விதி மாதிரி தெரியுது. இந்த விதியை கண்டிப்பா எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறத எனக்கு தெரியல. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல கூட சொல்லலாம். சரி, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். தனிப்பட்ட யாருடைய நிலம், கட்டிடம், சுற்றுச்சுவர் போன்றவற்றை அவரது அனுமதி இல்லாமல் அரசியல் கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது. ஒரு அரசியல் கட்சி நடத்தும் பொதுக்கூட்டத்தில் மற்ற கட்சியினர் புகுந்து கேள்வி கேட்பது போன்ற செயலில் ஈடுபட்டு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாது. அரசியல் கட்சிகள் வந்து இந்த வேகத்துல என்ன பண்றோன்னே தெரியாது. நிறைய நேரத்துல என்ன பண்ணுவான்னா, இப்ப பிரச்சாரம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு ஊர்ல நடந்த சம்பவம். எம்பி கேண்டிடேட்டா நிக்க போறவரு பிரச்சாரத்துக்கு போகணும். ஆனா என்ன பண்ணிட்டானுங்க, ஒரு நாலு அஞ்சு மணிக்கு அந்த பிரச்சார வாகனம் எல்லாத்துக்கும் தயாராகி ஒரு கேட்டுக்குள்ள நிக்குது. ஒரு ரெண்டு மூணு லாரி எடுத்துட்டு வந்து அந்த கேட்டுக்கு வெளியே பார்க் பண்ணிட்டு அந்த டிரைவர் எங்கேயோ போயிடுவான். அந்த லாரி எடுக்கிறதுக்கு சாவி இருக்காது, அது ஆள் இருக்காது. அந்த பிரச்சார வாகனம் வெளியே வராம அதுக்கப்புறம் மொத்தமா அவசர கதியில வேற வாகனத்துக்கு மாத்தி இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறதையும் இந்த தேர்தல் நடத்தை விதி சொல்றாங்க. ஒரு கட்சியினர் ஒட்டிய சுவரொட்டிகளை மற்ற கட்சியினர் அகற்றக்கூடாது. ஒரு கட்சி அல்லது வேட்பாளர் பொதுக்கூட்டம் நடத்துவது பற்றி முன்கூட்டியே போலீசிடம் தகவல் அளிக்க வேண்டும். அதான் காவல்துறை கிட்ட. ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியின் அனுமதியை பெற வேண்டும். காலை ஆறு மணிக்கு முன்பும் இரவு பத்து மணிக்கு பின்பும் அதை பயன்படுத்தக்கூடாது. ஊர்வலத்திற்கு அனுமதி பெற்றிருந்தால் அது செல்லும் இடம், நேரம் ஆகியவற்றை பின்னர் மாற்றக்கூடாது. கொடும்பாவி பொம்மைகளை எரிக்க கூடாது. இந்த பாயிண்ட்டும் அதே மாதிரி தான். யாராவது ஒரு கட்சிக்காரரு விடிய விடிய ஊர் ஃபுல்லா போஸ்டர் ஒட்டிட்டு போயிருப்பாரு. மறு நிமிடமே வேற ஒரு கட்சி அதற்கு மேலேயே போஸ்டர் ஒட்டிட்டு போயிடுவாங்க. இவர் ஒண்ணு போடுவாரு, அந்த கட்சிக்காரர் ஒண்ணு போடுவாரு. இது ஒரு பெரிய தகராறா இருக்கும். ஒண்ணும் இல்லை, சாணி எடுத்து அடிச்சிருவாங்க போஸ்டர்ல. என்னென்ன கூத்து நடக்குமோ நடக்கும். இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறத ஒரு பாயிண்டா இந்த தேர்தல் நடத்தை விதியில சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நம்ம இந்த தேர்தல் நடத்தை விதிகளுடைய கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். தேர்தலின் போது தங்களுக்கு சாதகமாக செயல்படும் வகையில் தற்காலிகமாக அதிகாரி யாரையும் ஆளும் அரசு நியமிக்க கூடாது. அரசு சாரா பணி நியமனங்கள் பணி நியமனங்களை செய்யக்கூடாது. வாக்குப்பதிவுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்பாக பிரச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க.
இவ்வளவுதாங்க இந்த தேர்தல் நடத்தை விதி. இது எல்லாத்தையுமே கேட்கும்போதே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஒரு கிளீனான, ஒரு கரப்ஷன் இல்லாத ஒரு சுத்தமான வாக்களிப்பை வந்து தேர்தல் ஆணையம் விரும்புது. ஆனால் இந்த தேர்தல் நடத்தை விதிகள்லாம் கட்சிகளால் ஃபாலோ பண்ணப்படுமா, இல்லை மக்கள் தான் இதை ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவாங்களா அப்படிங்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாரும் பண்ண வேண்டியது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த அரசியல் கட்சி என்ன பண்ணியிருக்கு, அந்த அரசியல் கட்சி என்ன பண்ணியிருக்கு, யார் உண்மையாகவே மக்களுடைய நலன் விரும்பி எந்த அரசு அமைந்தால் நமக்கு சாதகம், எந்த அரசு அமைந்தால் நமக்கு பாதகம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடையோ இல்லை நண்பர்களோடையோ கலந்து பேசி ஒரு நல்ல அரசியல் மாற்றத்திற்காக வாக்களிங்க. தயவு செஞ்சு உங்களுடைய பொன்னான வாக்கை பணத்துக்காக கொடுத்துறாதீங்க. அதை பின்பற்றுமாறு உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களையும் நீங்கள் வற்புறுத்துங்க. இது போன்று ஏதேனும் ஒரு அவசியமான ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து இருந்தால் அதை நான் கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் போடுறேன். இந்த சேனல் நீங்கள் பார்க்குறது இதுதான் முதல் தடவையாக இருந்தால் தயவு செய்து இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது storytimewithsrikanth. நன்றி.